ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிபியை பற்றி பார்க்க போகிறோம். பிபி அப்படின்னா பிளட் ப்ரெஷர், தமிழில் வந்து ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது என்னன்னா, தமனிகளின் வழியே ரத்தம் ஓடும்போது அத்தமனிகளின் பக்கவாட்டு சுவர் மீது ரத்தம் ஏற்படுத்தும் அழுத்தம் தான் ரத்த அழுத்தம். ஓகே, நம்மளுக்கு இதயத்தில் தமனி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வழியாக வந்து ரத்தம் ஓடும்போது அதோட பக்கவாட்டு சுவர் மேலே அந்த ரத்தம் ஏற்படுத்துகிற அந்த ப்ரெஷர் தான் வந்து ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தமானது தமனிகளில் அதிகரித்து ஆர் ஆர்டியோரி ஆர்டியோல்கள் மற்றும் தந்துக்கிகளில் படிப்படியாக குறைந்து பின்னர் மிக குறைவான இரத்த அழுத்தம் சிரையில் காணப்படுகிறது. பொதுவாக இந்த ரத்த அழுத்தத்தை ரெண்டே டைப்ல தான் சொல்லுவாங்க. ஒன்று சிஸ்டோலிக், இன்னொன்று டயஸ்டோலிக். ஓகே, அதை பார்த்துடலாம். சிஸ்டோலிக் அப்படிங்கிறது என்னன்னா, வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் நிகழ்வின் போது இடது வென்ட்ரிக்கிள் சுருங்குவதால் ரத்தம் பெருந்தமனிக்குள் மிக வேகமாக செலுத்தப்படுகிறது. சிஸ்டோல்னா ஒன்றும் இல்லை, சுருங்குறது தான் சிஸ்டோல், சரியா? இதை டயஸ்டோல் அப்படின்னா விரிகிறது. வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் நிகழ்வின் அப்ப இடது வென்ட்ரிக்கிள் இருக்குல்லங்க, அது வந்து சுருங்கும். அப்படி சுருங்கும் போது ரத்தம் வந்து பெருந்தமனிக்குள்ள ரொம்ப ஸ்பீடா போகும். இந்நிகழ்வின் போது ஏற்படும் மிகை அழுத்தம் சிஸ்டோலிக் சிஸ்டோலிக் அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த இடத்துல வந்து அதிகமான ஒரு ப்ரெஷர் வரும், அதனால இதை சிஸ்டோலிக் அழுத்தம்னு சொல்றோம். அடுத்து டயஸ்டோலிக் அழுத்தம் அப்படின்னா டயஸ்டோல் நிகழ்வின் போது இடது வென்ட்ரிக்கிள் விரிவடைவதன் காரணமாக, முன்னாடி என்ன பார்த்தோம், சுருங்குது அப்படின்னு பார்த்தோம். சிஸ்டோலிக்னா சுருங்குறது, டயஸ்டோலிக்னா விரிவடைகிறது, சரியா? வென்ட்ரிக்கிள்கள் விரிவடைவதன் காரணமாக அழுத்தம் குறைகிறது. இக்குறை அழுத்தமே டயஸ்டோலிக் அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, பிளட் ப்ரெஷர் அப்படின்னா என்னன்னா, தமனிகள்ல ரத்தம் ஓடும்போது ஏற்படுற அந்த அழுத்தம். அதுல ரெண்டு அழுத்தம் இருக்கு, ஒன்று சிஸ்டோலிக், இன்னொன்று டயஸ்டோலிக். சிஸ்டோலிக் அப்படிங்கிறது சுருங்கும் போது, டயஸ்டோலிக் அப்படிங்கிறது விரிவடையும் போது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான மனிதரில் ஓய் ஓய்வாக உள்ள நிலையில் சிஸ்டோலிக் மற்றும் டயஸ்டோலிக் அழுத்தமானது, அதாவது நம்ம இப்போ ஒருத்தவங்களுக்கு பிபி பார்க்குறேன்னு வச்சுக்கிங்களேன், அவங்கள நல்லா ஓய்வாக உட்கார வைக்கணும். ஒரு நிமிஷம் சேர் போட்டு ஒரு ஓய்வாக உட்கார வச்சு அப்புறம் தான் அவங்களுக்கு நம்ம செக் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்த சிஸ்டோலிக் அப்படிங்கிறது நூற்றி இருபதாகவும் டயஸ்டோலிக் அப்படிங்கிறது எண்பதாகவும் இருக்கணும். இதுதான் ஒரு நார்மல். இது இல்லாமல் அதிகமாக போனால் ஹை பிபி, லோவாக போனால் லோ பிபி. இது பார்த்துட்டிங்கன்னா உடற்பயிற்சி, கவலை, உணர்ச்சி வசப்படுதல், மன அழுத்தம் மற்றும் உறக்கம், இந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் இது இந்த இந்த அளவீடு வந்து மாறும். ஓகே, உடற்பயிற்சி அப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கவலைப்படும் போதும் அதிகமாக இருக்கும். நம்ம எப்போல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு யார் யார் கூடயாவது சண்டை போடுறோமோ அப்போ அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தம், உறக்கமின்மை, இந்த மாதிரி ரீசன்னால இந்த அழுத்தம் அதிகமாகும். இப்படி தொடர்ந்து அல்லது அடிக்கடி ரத்த அழுத்தம் அதிகரிச்சா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹைப்பர் டென்ஷன் அதிகமாயிட்டே போனா என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து நம்ம என்ன சொன்னோம், இதயத்துல இருந்து தம் தமனிகள் சுருங்குறது விரிகிறதுன்னு சொன்னோமா. அப்ப இந்த செயல்பாடு இதாகி இதய நோய் வரும். அதிகமாச்சு அதிகமாச்சுன்னா பக்கவாதம் வரும். ஓகே, இதய நோய்கள், பக்கவாதம் போன்ற நோய்கள் உண்டாகும். இதே வந்து இந்த மாதிரி அடிக்கடி அதிக அதிகரிக்காம குறைஞ்சுக்கிட்டு போச்சுன்னா குறைவான ரத்த அழுத்த நிலை, அதுக்கு பேர் ஹைப்போடென்ஷன்.
அதாவது குறை ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறை ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு சைலண்ட் கில்லர் தான். ஓகே, இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் கிட்ட போனதுமே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, ஸ்டெத்தஸ்கோப் வச்சு செக் பண்ணுவாங்க. மனித உடலின் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை, அதாவது சவுண்டு தான் இந்த ஸ்டெத்தஸ்கோப் வந்து சவுண்டு தான். நம்ம நெஞ்சில் வச்சு அந்த சவுண்டை வந்து டாக்டர் கேட்பாரு. ஒலிகளை கண்டறிய ஸ்டெத்தஸ்கோப் பயன்படுகிறது. ஸ்டெத்தாஸ்கோப்பினை மார்பு பகுதியில் வைத்து இதயத்தின் ஒலியினை கேட்டறியலாம். இது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சிக்கல் உள்ளதை தெரிந்து கொண்டு நோய்களை அடையாளம் கண்டறிய உதவும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல சவுண்டு டிஃபர் தெரியும்ல, அதை வச்சு அந்த நோயை கண்டுபிடிப்பாங்க. நோய்களை கண்டறியும் கண்டறிய உதவும் ஒரு சாதனமாகும். நவீன மின்னணு ஸ்டெத்தஸ்கோப் மிகவும் துல்லியமானது. இது வந்து நம்ம பழையது, இப்ப நவீனத்துல இன்னும் நிறைய வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்டெத்தஸ்கோப்போட தண்டு பகுதி, உணர்திறன் சவ்வு. இந்த வழியா தான் நம்மளோட நம்ம நெஞ்சில வச்சு சவுண்ட் வந்து கேட்கும் பகுதியில அவருக்கு கேட்கும். இந்த குழல் வழியா கடந்து கேட்கும் பகுதியில போய் கேட்கும். அடுத்து பிபி மிஷின் இருக்கு பாருங்க. அதோட பேர் என்னன்னா ஸ்பிக்மோ ஸ்பிக்மோ மானோமீட்டர். ரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணம் ஸ்பிக்மோ மானோமீட்டர் ஆகும். இக்கருவியை கொண்டு ஒரு மனிதனின் மேற்கர தமனியின், அதாவது நம்ம இடது கையில மேற்புறத்துல தான் போடுவோம். ஓகே, அப்ப மேற்கர தமனியின் அழுத்தம் அவர் ஓய்வாக உள்ள நிலையில அளவிடப்படுது. மேலும் இக்கருவி ரத்த ஓட்டத்தின் நிலையையும் ரத்த ஓட்டத்தோட நிலையையும் இதயம் இதயம் செயல்படுவதையும் கண்டறிய உதவுகிறது. குறைந்த மற்றும் உயர் ரத்த அழுத்த நிலைகளை கண்டறிய உதவுது. மானோமெட்ரிக் மற்றும் நவீன எண்ணியல் டிஜிட்டல் வகையிலான உபகரணங்கள் ரத்த ரத்த அழுத்தத்தினை அளக்க உதவுது. இது வந்து டிஜிட்டல் உபகரணம். இதுல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருப்பேன், சிஸ்டோலிக் டயஸ்டோலிக் இருக்கும். அதுல வந்து நம் அது போக நம்ம ஹார்ட் பீட்லாம் இருக்கும். பழைய வீடியோலேயே நான் உங்களுக்கு இது காட்டியிருப்பேன். இது வந்து சிஸ்டோலிக், இது வந்து டயஸ்டோலிக். சிஸ்டோலிக் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நார்மல். இதே டயஸ்டோலிக் அப்படின்னா எண்பதுலேருந்து ஒரு எண்பத்தஞ்சு நார்மல். அதுக்கப்புறம் பல்ஸ் காட்டுவாங்க. ஓகே, இது வந்து நவீனமயம். இது வந்து ஃபர்ஸ்டெல்லாம் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, கை இந்த இந்த உருண்டையில் வந்து நர்ஸ் வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ இதில் வந்து ஏறும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவீன இது வந்து தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பேடில் வந்து ஏறும். அப்போ ரொம்ப துல்லியமாக எக்ஸாக்டாக நம்மளுக்கு காட்டும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம், ரத்த அழுத்தம்னா என்ன, அதில் ரெண்டு டைப் இருக்குது, சிஸ்டோலிக் டயஸ்டோலிக். இதை வந்து நம்ம பார்க்குறக்கு இப்போ என்ன பயன்படுத்துகிறோம், ஸ்டெத்தாஸ்கோப்பை வச்சு பார்ப்பாங்க. அதாவது அதில் வந்து ப அதில் வந்து மேக்ஸிமம் பிபி வந்து பார்க்க முடியாது. ஹார்ட் பீட்டை வச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பிபியில் தான் வந்து நம்மளுக்கு ஹை பிபியா லோ பிபியா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. நார்மலாக வந்து பார்த்துட்டோம்னா ஒருவேளை இவருக்கு பிபி இருக்குமோ அப்படின்னு நம்ம எதை வச்சு டவுட் பண்ணலாம் அப்படின்னா அவங்களோட முகம் வந்து வீங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நம்மளோட அந்த கை மணி மணிக்கட்டு வந்து துடிக்கிறது.
ஓகே, அந்த கை மணிக்கட்டு கீழே இருக்க நரம்புக்கிட்ட துடிக்கிறது. அதுக்கப்புறம் எப்பவும் ஒரு மாதிரி சோகமாக, டென்ஷனாக, விரக்தியாக அந்த மாதிரி இருக்கும்போது பிபி இருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணி அவங்களுக்கு ஒரு வேளை பிபி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அது ஹை பிபியா லோ பிபியான்னு பார்க்கணும். ஹை பிபி அப்படிங்கிறத அதை கொஞ்சம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். எப்படின்னா, அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி கொடுத்து குடிச்சிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு டம்ளர் தண்ணி குடிக்க வச்சு அவங்கள ரிலாக்ஸ் பண்ணாலே அவங்களோட பிபி ஒரு அஞ்சுலேருந்து பத்து பாயிண்ட் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணி அவங்க வந்து கொடுக்குற மெடிசன்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து உடற்பயிற்சி உடற்பயிற்சி அப்படிங்கிறதுல நடைப்பயிற்சி தான் ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்னாச்சும் நடக்கணும். அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை உருவாக்கணும். அப்போ நீங்கள் வாக்கிங் போகிறது ப்ராப்பராக ஒரு நாளைக்கு மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கிறது, இது மூலமாகவே நீங்கள் வந்து ஹை பிபியை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்து லோ பிபி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அவங்களுக்கு வந்து ஜிலேபி இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்டா டக்குன்னு அந்த பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவங்களும் வந்து ஃபுட்டில் தான் வந்து அதை சரி பண்ணி ஆகணும். அவங்க நிறைய நியூட்ரிஷன் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கணும். மேக்ஸிமம் நம்ம எந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட், அதாவது இந்த உப்பு பண்டங்கள், ரொட்டி பண்டங்கள் இதெல்லாம் வந்து தவிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பிபியிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.